Finished!
கம்பெனியில் சொல்லி அவங்க எந்த ரியாக்ஷன் எதுவுமே ஆக்ஷன் எதுவுமே எடுக்கலை. அப்புறம் நான் உங்கள் ப்ரேயரில் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு நாள் சொன்னீங்க, ஒரு சிஸ்டர் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணிட்டுருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
சரி. ம் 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 ம்.
அப்புறம் எனக்கு கிடைச்சி நான் வந்து இங்கே ஊருக்கு வந்துட்டேன்.
Praise God. Glory to Jesus.
இப்போ வந்த பிறகு எனக்கு புது பாஸ்போர்ட் எடுத்து நான் அங்கே அதே நாட்டுக்கு போகிறதுக்கு வேண்டி எல்லாம் விசா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்.
2 டேஸ் பிஃபோர் நீங்கள் வந்து அந்த மெசேஜில் ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் நீங்கள் சொன்னீங்க, ஒரு சிஸ்டர் வந்து வெளிநாட்டு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தருவார், நல்ல விடுது இது தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க brother.
சரி. ஆ ஆ. ஓ. ம் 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 ம். Glory to Jesus. Glory to Jesus.
அது Coming Friday வந்து நான் திருப்பி ரிட்டர்ன் வந்து மெடிக்கல் போகணும்.
Okay okay okay. ம் ம். போறீங்க.
அதுக்கு வேண்டி எனக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்கு வேண்டி நான் தான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன்.
Okay okay okay. Praise God.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவி கொடுத்து அவரை கோபப்படுத்தாதே. உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை. என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் மிகப்பெரிய வேலைகளில் ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த கிரியைகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லுவதும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதும், அவருடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை, ஆழத்தை, ரகசியங்களை வெளிப்படுத்துவதுமே. இதைத்தான் பிதா சொல்லுகிறார், என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவரின் மிகப்பெரிய வேலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவதே. ஒரு மனிதன் எந்த அளவு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் இவைகளை பற்றி மகிமைப்படுத்துவதை பார்க்கிறோமோ அந்த அளவு ஆவியானவரின் வேலை அங்கு அளவில்லாமல் நடைபெறுகிறது என்று அர்த்தம். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தன் செயல்களை பற்றி பேசுகிற இடத்திலே அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிற இடத்திலேதான் ஆவியானவரின் அசைவாடுதலை காண முடியும். அநேக இடங்களில் ஊழியர் தங்களை பற்றி பேசுவதை தான் கேட்க முடிகிறது. தங்கள் வைராக்கியங்களை பற்றி பேசுவார்கள், விடாமுயற்சி பற்றி பேசுவார்கள், செயல்களை மேன்மைப்படுத்துவார்கள், தங்கள் உபவாசம், தங்கள் ஜெபம் பற்றி பேசுவார்கள். பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். எந்த அளவு உங்கள் வாழ்வில் இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்தப்படுகிறதோ அந்த அளவு பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதலை நீங்கள் காண முடியும். ஆம் பிரியமானவர்களே, இங்கே எழுதப்பட்டிருந்தது, அவரை கோபப்படுத்தாதே, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதே, உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை. துரோகம் என்றால் என்ன? ஒருவர் உங்களிடம் ஒன்றை வாங்கிவிட்டு பதிலுக்கு ஒன்றை தருவேன் என்று சொல்லுகிறார். நீங்களும் அன்புடன் ஒன்றை தருகிறீர்கள். அவரோ உங்களிடமிருந்து ஒன்றை வாங்கிய பின்பு பதிலுக்கு தருவேன் என்று சொன்ன பொருளை தராமல் ஏமாற்றி விட்டார். இப்போது அவர் என்ன செய்து விட்டார்? அவர் உங்களுக்கு துரோகம் செய்து விட்டார். உங்கள் இருதயம் என்ன செய்யும்? துக்கப்படும். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தார், மன்னிப்பை பெற்றுக்கொண்டீர்கள். அதுபோல நீங்களும் பதிலுக்கு மற்றவரை மன்னிக்க வேண்டும். மன்னிக்க மறுக்கின்றீர்கள். நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? நீங்கள் அவருக்கு துரோகம் செய்து விட்டீர்கள். அதனால்தான் அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பிரியமானவர்களே, இதைத்தான் வேதத்தில் இயேசு தான் சொன்ன உவமையில் சொல்லுகிறார். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, மன்னிப்பு பெற்றுவிட்டு மற்றவரை மன்னியாதவர்கள் எல்லாம் ஆவியானவருக்கு துரோகம் செய்தவர்கள், ஆவியானவரை துக்கப்படுத்துபவர்கள். நீங்கள் அவரை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த மகிமையை இந்த காலை வேளையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நிச்சயமாகவே என் தேவன் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லி இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ள தெய்வமே, மனதுருக்கம் உள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்த தெய்வமே, நித்திய பிதா, எங்கள் தெய்வம், மாம்சமான யாவருக்கும் தேவன், எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவர், திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாதவர் அப்பா, கட்டுண்டவர்களின் பெருமூச்சை நீர் கேட்கிறவர், செம்மையானவர்களின் ஜெபத்தில் பிரியப்படுகிறவர், நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறவர். நீ சமீபத்திற்கு மாத்திரமல்ல, நீ தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறீரப்பா. உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவனாக்கட்டும். தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கு சதா காலமும் நீர் கிருபை செய்து கிருபையும் நீதியும் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர், எல்லோரும் மேலும் தயவு உள்ளவர் அப்பா. நீர் எங்களுக்கு ஜீவனை தந்தவர், தயை பாராட்டினவர் அப்பா. தாழ்மையுள்ளவர்களுக்கு நீர் கிருபை அளிக்கிறீர். எங்கள் தயாபரரே, எங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருக்கிற எங்கள் உன்னதமான தெய்வமே, சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறீர், எங்களுக்கு ஆறுதல் செய்கிறீர். மன்னிக்கிறதற்கு தயப்பறித்து இருக்கிறவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், கிருபையுள்ள என் தேவன், உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் நீர் கிருபையுள்ளவராயிருக்கிறீர். பணிந்தவர்கள் நாவியை நீர் உயிர்ப்பிக்கிறீர், நொறுங்குண்ட இருதயத்தை உயிர்ப்பிக்கிறீர். நொறுங்குண்டு பணிந்த ஆவியை உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிற ஒரு தேவன் அப்பா நீங்க. இஸ்ரவேல் வம்சத்துடைய எல்லா நெருக்கத்திலும் அப்பா நோக்கி பார்த்தவர், விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடை செய்கிறவர், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே தகப்பன், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறவர் அப்பா, எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவர் அப்பா. இருதயம் நொறுங்குண்டு கொண்டு உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு நீர் குணமளிக்கிறீர். இப்பொழுதும் இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை நீர் நோக்கி பார்க்கிறீர். தனிமையானவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்துகிற தெய்வன், பலவீனனுக்கு இறங்குகிறவர், எளியவனுக்கு இறங்குகிறவர், எளியவர்கள் ஆத்துமாவை ரட்சிக்கிறவர், தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறீர். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனாப்பா நீர். மனதுருகி அற்புதங்களை செய்கிறவர், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், எளியவனை தமது ஜனத்தின் அதிபதிகளோடு உட்காரச் செய்கிறவர், கண்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவர் அப்பா. அப்பா, எங்கள் மேல் கிருபையாயிரும். இந்த காலை வேளையில சுவாமி எங்களை நோக்கி பாரும். உம்முடைய பலத்த கரத்தால் எங்களை தொட்டு பலப்படுத்தும் அப்பா. உம்முடைய ஓங்கிய புயத்தால் எங்களை வழி நடத்துவீராக ராஜா. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிரித்தவர், அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவர். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனத்துக்கு ராஜா, சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை என்று சொன்னாலும் அதை சாதகமாக மாற்றும் ஆற்றலும் வல்லமையும் உம்மிடத்தில் இருக்கிறது ராஜா. எப்படிப்பட்ட சிவந்த சமுத்திரம் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, அதை இரண்டாக பிரித்து அதன் நடுவிலே நடக்க பண்ணக்கூடிய எங்கள் உன்னதமான தேவன் அப்பா நீங்க. கடலின் மீது நடந்து வந்தவர் எஸ்டடி. எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதன் மேல் நடக்க கற்றுக் கொடுக்கிற ஒரு தேவன் அப்பா நீங்க. உயர்ந்தவரே, இந்த காலை வேளை உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் வேளையாக அமையட்டும் அப்பா. நீ சொன்ன வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானோடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது நிரப்பணும். ஒவ்வொருவரும் தேவ ஆவியினால் நிரப்பப்படட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணுகிற உன்னதமான தேவன், மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை இஸ்ரவேலுக்கு குடிக்க கொடுத்தீரப்பா. உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிடுகிறவர், வானத்தின் கதவுகளை திறக்கிறவர், மன்னாவை ஆகாரமாக வருஷிக்க பண்ணுகிறவர் அப்பா நீர். ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமை மிகப்பெரியது, உம்முடைய வல்லமை மிகப்பெரியதுப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய வல்லமையுள்ள புயம் எங்களை வழி நடத்தட்டும். என் தேவனாகிய கர்த்தர், நீர் ராஜரீகம் பண்ணுகிறீர். மகத்துவத்தை அணிந்து கொண்டு இருக்கிறவர், பராக்கிரமத்தை அணிந்து கொண்டு இருக்கிறவர் அப்பா நீர். ஹல்லேலூயா. பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிற செய்கிற ஒரு தேவன்.
உமது சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியாயிருக்கிறது, அனாதியாய் இருக்கிறவர் அப்பா, என்றென்றைக்கும் இருக்கிறவர் அப்பா. வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பாட்களை முறிக்கிறவர், ஒருவரும் பூட்ட விடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்க முடியாதபடி பூட்டுகிற தேவன். ஆலோசனையில் பெரியவர், யோசனையில் பெரியவர், செயலிலே நீர் வல்லவர். எங்கள் ஆலோசனை கர்த்தர், ஞானத்தின் ஆவி அப்பா நீர். உன்னதமானவரையும் நாங்கள் உயர்த்துகிறோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும் அப்பா. எங்கள் அடிகளை உறுதிப்படுத்துகிற தேவன், உன்னதமான உம்முடைய சத்தத்தை உம்முடைய பிள்ளைகள் கேட்கட்டும். இந்த அதிகாலையில் அப்பா உம்முடைய சத்தத்தை ஒவ்வொருவரும் கேட்கட்டும் சுவாமி. Help yes daddy. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை அது முறிக்கிறது, லீபனோனி கேதுரு மரங்களை அது முறிக்கிறது. கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும். அவருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணுமா, காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிற தேவன். இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய சத்தம் ஒவ்வொருடைய காதுகளிலும் தொனிக்கட்டும். ஓ thank you Jesus. கர்த்தர் பூமியின் மீதங்கும் மகத்துவமான ராஜாவாக இருக்கிறார். அவர் நம்முடைய ராஜாதி ராஜா, அவர் யூத ராஜ சிங்கம், நம்மளுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தேவஜனமே, உன்னதமான இந்த தேவனை நோக்கி பாருங்க, உங்க முகம் பிரகாசிக்கும். நிச்சயமாகவே என் தேவன் உங்கள் கரங்களை இந்த அதிகாலை வேளையில் அவர் பற்றி பிடிப்பாராக. சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு பலத்தை தருவாராக. விடுதலைக்காக எதிர்பார்த்திருக்கிற உங்களுக்கு ஒரு விடுதலை என் இயேசு தருவாராக. ஒரு அற்புதத்தின் கரத்தை என் தேவன் இப்பொழுது நீட்டுவாராக. ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். அவர் நிச்சயமாக அவர் நம்மை சுகமாக்குவார், பலப்படுத்துவார், வழி நடத்துவார். பரிசுத்தமுள்ள தேவன் அவர் என்று வேதம் சொல்லுகிறது. எங்கள் பரிசுத்தராகிய கர்த்தர், எங்கள் நடுவில் உள்ள பரிசுத்தர், இஸ்ரவேலின் பரிசுத்தர் அவர், பரிசுத்தமுள்ள தேவன். ஹல்லேலூயா. பூர்வ காலம் முதல் என்றென்றைக்கும் அவரே பரிசுத்தமுள்ள தேவன். உம்மை போல ஒரு பரிசுத்தமுள்ள தெய்வம் இல்லை சொல்லி பாருங்கள். அவர் அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிறவர். மாம்சமான யாவருக்கும் தேவனானவர் அவர். நம் நடுவிலே அவர் வாசம் செய்கிறார். இந்த அதிகாலை ஜெபத்திலே அவர் இணைந்திருக்கிறார். இயேசு நம் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். என் தேவ ஆவியானவர் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். தெய்வீக பிரசன்னம், வல்லமை, மகிமையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. ஹல்லேலூயா. கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் மறைந்து போகட்டும். எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. மரண வாசல்களிலிருந்து அப்பா உம்முடைய பிள்ளைகளை தூக்கி எடுக்கிற தேவன், கண்மலையும் என் மீட்பருமாகிய என் இயேசுவே, சத்திய பரனாகிய எங்கள் கர்த்தாவே, நீரே ராஜாதி ராஜா, எங்கள் ரட்சிப்பின் கண்மலை, எங்களுக்கு நீதியை சரிகட்டுகிறவர், நீதி செய்கிறவர், நியாயம் விசாரிக்கிறவர். இந்த காலை வேளை நீதிக்காக நியாயத்துக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நீதியையும் நியாயத்தையும் என் ஆண்டவர் நீர் வாங்கி கொடுப்பீராக சுவாமி. கண்ணீரோடு நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் கண்ணீரையெல்லாம் துடைப்பீராக.
நம் தேவனாகிய கர்த்தர் நம் முகங்களில் உள்ள கண்ணீரை எல்லாம் துடைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் கண்ணீரை துருத்தியில் பிடித்து வைத்திருக்கிறவர், அதை உம்முடைய கணக்கில் வைத்திருக்கிறவர் அப்பா. நீங்க ஏற்ற நேரத்தில் சரியாய் பதில் தருகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. என் பலனும் என் கேடகமும் நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலமாய் இருக்கிற என் தேவாதி தேவனே, உங்க மேல நம்பிக்கையா இருக்கிறோம் அப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர், வானத்துக்கும் தேவன், பூமிக்கும் தேவன். ஹல்லேலூயா. நீர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், எங்கள் தேவன் அப்பா நீர். ஹல்லேலூயா. அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிற எங்கள் தேவாதி தேவன், சதா காலமுள்ள தேவன், இருக்கிறவராக இருக்கிறவர் நீர், இருக்கிறேன் என்கிறவர் எங்கள் யெகோவா தேவனப்பா நீர். உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். ஒரு தேவ மகிமை இப்பொழுதே வீடுகளுக்குள்ளே இறங்கட்டும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே தேவ மகிமையும் தேவ வல்லமையும் வீடுகளுக்குள்ளே இறங்கட்டும், பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரையும் அப்பா உம்முடைய பிரசன்னம் தொடட்டும் சுவாமி. பெரியோர் முதல் கொண்டு சிறியோர் வரைக்கும் என் தேவ வல்லமை இந்த அதிகாலை வேளையில ஊற்றப்படட்டும் அப்பா. யாருக்காகெல்லாம் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களோ அப்பா, பிள்ளைகளின் வேண்டுதலை கேட்டு அதற்கேற்ற பதிலை இந்த காலை வேளையிலே என் கிறிஸ்து இயேசு நீர் கொடுக்கணும் அப்பா. முகங்களில் உள்ள கண்ணீரை துடைக்கணும் அப்பா. பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கணும். என் காரியம் வாய்க்குமா என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற பிள்ளைகளுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணணும். ஆமா ராஜா இயேசுவே, தனிமையானவர்களுக்கு அவர் வீடு வாசல்களை ஏற்படுத்தி தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. திக்கற்றவர்கள் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிற என் ஆண்டவரப்பா நீங்க. எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற பிள்ளைகளுக்கு என் இயேசு நீர் அடைக்கலமாய் இந்த காலை வேளையில இருப்பீர் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேலைக்கு போகக்கூடியவர்களோடு கூட என் கிறிஸ்து இயேசு நீங்களும் போவீங்க, நீங்க கூடவே இருப்பீங்க சுவாமி. நான் உனக்கு முன்பாக செல்வேன் என்று சொல்லியிருக்கீங்க. எஸ்டடி. ஹல்லேலூயா. இரவிலே அக்னி ஸ்தம்பமாக, பகலில் மேகஸ்தம்பமாய் வழி நடத்தினவர் அப்பா. வனாந்திரத்திலும் வழி நடத்தினவர் சுவாமி. ஹல்லேலூயா. அவர்கள் வனாந்திரத்திலே நடந்து போனாலும் வேதம் சொல்லுகிறது, அவருடைய பாதரட்சை தேய்ந்து போகவில்லை, அவருடைய வஸ்திரங்கள் பழதாய் போகவில்லை. அப்படி அவ்வளவு அற்புதமாய் வழி நடத்தின தேவன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு அற்புதமான தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு. யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் வரும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். உங்கள் கண்ணீரை என் இயேசு காண்கிறார். இந்த காலை வேளையிலும் கூட தன் வாலிப மகனுக்காக அங்கலாய்த்து நிற்கிற சகோதரியே, என்னால் ஒண்ணுமே சொல்ல முடியவில்லை. அவள் வாலிப வயதில் இருக்கிறாள். என் மகன் வாலிப வயதா இருக்கிறான். நான் சொல்லுவதை அவன் கேட்பதில்லை. நான் என்ன சொல்லட்டும்? இவன் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ? என் மகளுடைய வாழ்க்கை இப்படியே கெட்டு போய்விடுமோ என்று சொல்லி கண்ணீரோடு நிற்கிற சகோதரியை நான் பார்க்கிறேன். என் இயேசு சொல்லுகிறார், உன் கண்ணீரை நான் மாற்றுவேன், உன் பிள்ளையுடைய இருதயத்தை நான் மாற்றுவேன். நிச்சயமாகவே நீ என்னை விசுவாசிக்கிறபடினால் நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி அப்பா, உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உங்க கிருபை, உங்க மகிமை, உங்க வல்லமை வெளிப்படட்டும் அப்பா.
சேனைகளின் கர்த்தர், நீர் பரிசுத்தர். இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனையுடைய கர்த்தரே, எங்கள் உள்ளந்திரியைகளையும் எங்கள் இருதயத்தையும் ஆராய்ந்து பார்க்கிற எங்கள் தேவாதி தேவனே, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் அப்பா. அப்பா, உங்க கிருபை அதிகம் அதிகமாய் ஊற்றப்படணும் சுவாமி. வியாதியஸ்தர்கள், பலவீனர்கள் எல்லாம் இந்த காலை வேளையில இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுதே சுகமாகட்டும். கல்வாரி சிலுவையில நீர் சிந்தின ரத்தத்துக்கு ஹல்லேலூயா அடையாளமாக நீர் சிந்தின அந்த ரத்தத்தின் வல்லமை இப்பொழுது பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. வியாதியின் படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் அற்புத கரத்தினால தொட்டு சுகப்படுத்துவீராக சுவாமி. எஸ் டாடி, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, என் கிறிஸ்து இயேசு உங்கள் உள்ளத்தில் வருகிறார். உங்களை தொடும்படி அவர் சித்தம் கொள்ளுகிறார். உங்கள் அருகில் நிற்கிறார். எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிப்பீர்கள்? அதிசயத்தை காண்பீர்கள். அனாதி கதவுகளை உயருங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். பூமி எங்கும் மீதெங்கும் மகத்துவமான ராஜாதி ராஜா அவர். மகத்துவம் உள்ளவர், ராஜரீகம் பண்ணுகிறவர். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேல் காணக்கூடிய அத்தனை போராட்டத்தையும் அவர் விலக்கி போடுவாராக. இயேசுவின் நாமத்துல இந்த காலை வேளையில நான் செபிக்கிறேன். வியாதியின் படுக்கைகள் மாறட்டும், பலவீனங்கள் நீங்கி போகட்டும், கேன்சர் கட்டிகள் மறையட்டும் அப்பா, தைராய்டு பிரச்சனைகள் நீங்கி போகட்டும், அல்சர் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும், டயபெட்டிஸ், பிளட் பிரஷர் இயேசுவின் நாமத்தில் விலக கடவுது சுவாமி. கல்லீரல்ல பிரச்சனைகள் சரியாகட்டும், மண்ணீரல்ல காணக்கூடிய பிரச்சனைகள் சரியாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. கர்ப்பப்பையில காணக்கூடிய கட்டிகள் மறையட்டும் அப்பா, நீர் கட்டிகள் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. யூரினரி இன்ஃபெக்ஷன் சரியாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கிட்னி சீராக செயல்படுவதாக. பிளட் பிரஷர் இயேசுவின் நாமத்தில் நார்மல் ஆகட்டும். நடக்க முடியாத கால்களுக்குள்ளே ஜீவன் இறங்கட்டும். அசைக்க முடியாத கைகளுக்குள்ளே தேவ வல்லமை இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. ஊமையன் பேசுவானாக இயேசுவின் நாமத்தினாலே. செவிடன் கேட்பானாக இயேசுவின் நாமத்தினாலே. குருடன் பார்வை அடைவானாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட போராட்டமும் பிள்ளைகளுடைய சரீரத்தை விட்டு விலகட்டும். ஸ்கின் அலர்ஜிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் குணமாகட்டும் அப்பா. ஒரு அற்புத சுகமளிக்கிற வல்லமை இந்த காலை வேளையில வெளிப்படட்டும் சுவாமி. இதை கேட்டுக்கொண்டு உன்னதமான தேவனை நோக்கி பார்க்கிற அப்பா பிள்ளைகளுடைய சரீரத்தில் காணக்கூடிய எந்த பலவீனமும் நீங்கி போகட்டும். மருத்துவ ரிப்போர்ட்டுகள் மாறத்தக்கதாக என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் இப்பொழுதே தொடட்டும். ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் வியாதிகளை சிலுவையிலே நீர் சுமந்தீங்கப்பா, சுமந்து தீர்த்துட்டீங்க சுவாமி. ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு எனக்காக ஒரு மீட்பர், எனக்காக வந்த மீட்பர் அவர், அவர் என் இரட்சகர். என் பாவங்களை, என் அக்கிரமங்களை, என் மீறுதல்களை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். நான் மரிக்க வேண்டிய இடத்தில் அவர் மரித்தார். நான் வியாதியாய் கிடக்க வேண்டிய இடத்தில் அவர் எனக்காக காயப்பட்டார். சொல்லி பாருங்க, என் தரித்திரத்தை நீக்கும்படி ஐஸ்வர்யமுள்ள என் தேவன் அவர் தன்னைத்தானே தரித்திரனா மாற்றினார். சொல்லி பாருங்க, இப்பொழுதே விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. இந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிற உங்கள் முகங்கள் பிரகாசிக்கட்டும் அப்பா. இப்பொழுதே இதை நோக்கி பார்க்கிற இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருடைய முகங்களும் பிரகாசிக்கட்டும்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கீங்க சுவாமி. சூழ்நிலைகள் மாறட்டும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. வேதம் சொல்லுகிறது, நீர் சிலுவை பரியந்தம், சிலுவை பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் நீர் கீழ்ப்படிந்தீர், தம்மை தாமே தாழ்த்தினீர், எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனால் உயர்த்தப்பட்டீர் அப்பா. ஹல்லேலூயா. உமது நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படியான நாமம் கொண்ட ஒருவர் நீர் ஒருவரே. இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை தேவனால் தந்தருளப்பட்ட எங்கள் இரட்சகர். ஹல்லேலூயா. சொல்லி பாருங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, பலன் உண்டு. சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர் அவர், எல்லாவற்றிற்கும் முந்தினவர். சகலமும் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறதாம், சகலமும் அவரை கொண்டே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் இயேசுவே உமக்குள் நிலை நிற்கிறது ராஜா. Thank you Jesus. எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கிறவர், ஆதியும் அந்தமுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர் நீர் ஒருவர். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டவர், துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வெளியரங்கமான கோலமாக்கினவர், துரைத்தனங்களின் மேலும் அதிகாரங்கள் மேலும் சிலுவையில் வெற்றி சிறந்தவர், நீதியை சரி கட்டினவர், பிசாசின் தலையை நசுக்கினவர். இப்பொழுது அசுத்தாவிகள் வெளியேறட்டும், பொல்லாத பிசாசுகள் சரீரத்தை விட்டு வெளியேறட்டும். வார்த்தையை கேட்கிற பொழுது எந்த ஒரு பொல்லாத இருளும் விலகட்டும். இந்த காலை வேளையிலே ஜெபத்தை கேட்கிற பொழுது அசுத்தாவிகள் முழுவதுமாக நீங்கி போக கடவுது. பொல்லாத பிசாசுகள் விலகட்டும், சாப கட்டுகள் விலகட்டும், பில்லி சூனி ஆவிகள் விலகட்டும், மரித்த பிசாசுகள் எல்லாம் வெளியேறட்டும் அப்பா. இருள் முற்றிலுமாக விலகி போகட்டும். பரிபூர்ண அந்த வெளிச்சம், உன்னதத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம், மகிமையின் பிரகாசமான அந்த வெளிச்சம் இப்பொழுதே பிள்ளைகள் மேல வீசட்டும். இந்த காலை வேளையில அப்பா ஒரு அற்புதத்தை என் இயேசு நீர் செய்வீராக. நீதியை சரிகட்டுகிறவர், பாவிகளை ரட்சிக்க உலகத்தில் வந்த எங்கள் ஆண்டவராக இயேசு, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தவர், தன் சொந்த குமாரனையே நமக்காக தருவார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, நிச்சயமாகவே என் இயேசு உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொண்டு வருவார். பயப்படாதீர்கள், உங்கள் உள்ளம் கலங்காதிருக்கட்டும். இந்த ஜெபத்தை தொடர்ந்து இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில மறுரூபம் உண்டு. நிச்சயமாகவே அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு உன்னதரை நோக்கி பாருங்கள். உங்களை படைத்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். இதுவரை நடத்தின அந்த எபினேசருக்கு நீங்கள் மகிமை செலுத்துங்கள். அவர் நித்தமும் உங்களை நடத்துவார் நிச்சயமாகவே. ஹல்லேலூயா. தன்னையே தியாகமாய் கொடுத்த அந்த தேவனுக்கு நாம் என்ன கொடுக்க முடியும்? நம் உள்ளத்தை கொடுப்போம், நம் அன்பை கொடுப்போம். அதைத்தான் அவர் கேட்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.